வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஒரு குட் ஃபார் ஹெல்த்தியான ஒரு டீ தான் செய்து காட்ட போகிறேன். மூன்றே மூணு பொருளை வச்சு நான் ஒரு டீ செய்ய போகிறேன். வாங்கோ, அந்த டீ எப்படி செய்து நான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிங் ஒன்று செய்து காட்ட போகிறேன். இது வந்து கொலஸ்ட்ரால், சுகர் இருக்கிறவ, மற்றது தொப்பை வெயிட்டை குறைக்கிறதுக்கான இருக்கிறவ எல்லாருமே இந்த தொப்பியை நல்லா கரைக்கும், கொழுப்பு நல்லா வடி வலிச்செடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு ட்ரிங்க் ஒன்று தான் நான் செய்து காட்ட போகிறேன். இதில் வந்து மூன்றே மூணு பொருளை வச்சு தான் நான் அந்த ரிங்குக்குரிய பவுடர், அந்த டீக்குரிய பவுடரை நான் வந்து தயாரிக்க போகிறேன். இதில் வந்து நான் நூறு கிராம் கருஞ்சீரகம் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நூறு கிராம் வெந்தயம், இது வந்து ஐம்பது கிராம் நீங்கள் ஓமம் எடுக்க வேணும். நான் வந்து ஐம்பது கிராம் எடுக்கையில் இருபத்தஞ்சு கிராம் தான் ஓமம் எடுத்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் வெந்தயமும் குளிர், ஓமம் குளிர். குளிர் நாட்டில் வந்து அவ்வளவு குளிர் உள்ள சாப்பாடு சில பேருக்கு ஒத்து வராது. அதால் நான் குறைச்சி ஓமம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து நூறு கிராம் பெருஞ்சீரகமும் நூறு கிராம் வெந்தயமும் ஐம்பது கிராம் ஓமமும் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இது எப்படி பவுடர் பண்ணுறன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க, இதை முதல்ல வந்து எப்படி வறுத்தெடுக்கணுமென்றதையும் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து நான் சட்டி வச்சுட்டேன். இந்த சட்டி வந்து நல்லா சூடேறட்டுக்கும். இப்போ பார்த்தீங்களா, சட்டி வந்து சூடேறிட்டு நான் முதல்ல வந்து ஓமத்தை தான் போட போகிறேன். ஓமத்தை முதல்ல போட்டு நாங்கள் வறுத்தெடுப்போம். ஏன்னா ஏர்லியாகவே போட்டு ஓமம் வறுத்துடணும். ஏன்னா மற்ற பொருட்கள் போட்டு வறுத்த உடனே சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கும், ஓமம் வந்து கருக பார்க்கும். அதால தான் ஓமத்தை முதல்ல போட்டு வறுக்கிறது. ஒரு ஓமம் வந்து நல்லா வாசம் வரும். வறுவ வறுபட்டா நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும். அந்த வாசம் வரும் வரை நாங்கள் ஓமத்தை வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்தீங்களா, ஓமம் வந்து நல்லா வறுபட்டுட்டுது. இதை வந்து நாங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றுவோம். இது ஆறட்டுக்கும். அதே மாதிரி மிச்ச பொருட்களையும் நாங்கள் போட்டு வறுக்க வேணும். என்னென்ன எப்படி வறுக்கிறன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஓமம் வறுபட்டுட்டுது, இதை ரக்குவோம். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுட்டு இந்த வெந்தயத்தை போட்டு வறுக்கிறேன்.
இந்த பவுடர் நான் இப்போ வந்து மூன்று மாதம் நாலு மாதத்துக்கு மேலேயா பாவிக்கிறேன். ஆனால் நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது இந்த பவுடரில். இந்த டீ வந்து நீங்கள் இரவில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் எடுக்கிற வழியாக தான் நான் உங்களுக்கு இந்த பவுடரை நான் செய்து காட்டுறேன். இது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கிறபடியாக நான் உங்களுக்கும் இதே மே நீங்களும் இதே பயன்பெறுவீங்களன்றதுக்காண்டி நான் இந்த பவுடர் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ வெந்தயத்தை நல்லா பொன்னிறமாகும் வரை நாங்கள் வறுத்தெடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயமும் நல்லா வறுபட்டுட்டுது. இந்த வெந்தயம் பார்க்கறது உங்களுக்கு தெரியும், நல்லா கோல்டன் கலர்ல மாறிடும் வெந்தயம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, வெந்தயமும் வறுபட்டுட்டுது. நாங்கள் இதையும் இறக்கி இந்த ஓமம் வறுத்த இதுலேயே போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து அதே மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த கரிஞ்சீரகத்தையும் இதில் போட்டு வறுக்கிறேன். கரிஞ்சீரகமும் அதே மாதிரி தான். இது நீங்கள் வறுபட்டு வறுபட்டது எப்படி தெரியும்னு சொன்னால் கரிஞ்சீரகம் நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். கரிஞ்சீரகம் உங்களுக்கு நல்ல வாசத்தை கொடுக்கும் வறுபட்ட உடனே. அப்போ நீங்கள் இறக்கி கொள்ளலாம் கரிஞ்சீரகத்தை. கரிஞ்சீரகம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வறுபடட்டுக்கும். இந்த பவுடர் சாப்பிட்றதால ஒரு ஹெல்த் இஷ்யூவும் வராது. அப்படி உங்களுக்கு எதுவும் ஹெல்த் இஷ்யூ இருந்தால் நீங்கள் டாக்டரை அணுகிட்டு இந்த பவுடரை குடிக்கலாம் செய்து. இப்போ இது நல்லா வறுபடட்டுக்கும். வறுபட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரிஞ்சீரகமும் நல்லா வறுபட்டுட்டுது. இதையும் நாங்கள் இப்போ இன்னொரு அதே பவுலுக்குள்ளே மாற்றி நல்லா இதை ஆற விடுவோம். பார்த்தீங்கன்னா கரிஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் எல்லாத்தையும் வறுத்துட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இது நல்லா ஆறட்டுக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் பவுடர் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிட்டுது. இப்போ நாங்கள் ஒரு குட்டி மிக்சி ஜார் எடுத்து இதில் போட்டு நான் இப்போ பையனை அடிக்க போகிறேன் பவுடராக. மிக்சி ஜார் வந்து தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாத நல்லா காஞ்சதாக இருக்கணும், பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை நல்லா பவுடராக அடிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்களா நான் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. இந்த ப இதை இதை இப்போ நான் இதில் ஒரு பவுலில் கொட்டி ஆற விட போகிறேன் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை இப்போ நல்லா கிளறி ஆற விட போகிறேன். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பவுலில் போட்டு வச்சிங்களான்னு சொன்னால் இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெளியிலேயே நீங்கள் வச்சு பாவிக்க வேணும். இது பழுதாகாது. இது வறுத்து திரித்ததால் இது பழுதாகாது, இது இப்படியே இருக்கும். இப்போ நாங்கள் உங்களுக்கு எப்படி இதில் நான் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறேன்னு சொல்லி காட்ட போகிறேன் ட்ரிங்க். இப்போ பார்த்தீங்களா இந்த டேபிள் ஸ்பூனால் நான் ஒரு ஸ்பூன் வந்து இந்த கிளாஸில் போடுறேன்.
இதில் வந்து கா டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஏன்னாண்டா இது குட்டி கிளாஸ்ன்றபடியாக கா டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதில் வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற சுடு தண்ணியை வந்து இதில் அப்படியே விடுங்க. அதே மாதிரி இதுலேயும் அதே சுடு தண்ணியை நீங்கள் இதில் விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு ஒரு கரண்டி எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுட்டு என்னுடைய கருஞ்சீரக டீ வந்து. இது வந்து யார் யார் குடிக்கக்கூடாதுன்னா சின்ன பிள்ளைகள் குடிக்கக்கூடாது, வயிற்றில் அந்த புண் இருக்கிறவங்க அவங்க குடிக்கக்கூடாது, கர்ப்பவதியாக இருக்கிறவங்க குடிக்கக்கூடாது, பித்த உடம்புக்காரர் இதை எடுக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு இதை விட எது தேவைதான்ட்டு சொன்னால் நீங்கள் வந்து ஆயுள் டாக்டர் அல்லது ஹோமியோபதி இல்லை சித்த மருத்துவர் டாக்டரை நீங்கள் நாடி கேட்கலாம். ஓகே, இதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு ரெசிபியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.